விட்டுறாத. விழிப்புணர்வே விடுதலையின் முதல் படி. விழித்துக்கொள், அழித்து விடுவார்கள் உன்னை. இந்திய கட்சிகளை வீழ்த்தித்தான் திராவிட கட்சிகள் வந்தது. திருப்பி அந்த இந்திய கட்சிகளை திராவிட கட்சிகள் தோளிலே சுமந்தது பதவிக்காக. மறுபடி இந்திய கட்சிகள் வந்தால் ஒரே ஒரு கோட்பாடுதான், இந்தியமும் திராவிடமும் வெவ்வேறு அல்ல, ரெண்டும் ஒன்று. அதற்கு மாற்று பாரதிய ஜனதாவுக்கு மாற்று காங்கிரஸ், காங்கிரசுக்கு மாற்று பாரதிய ஜனதா, அது பெருத்தைய மாற்று. திமுகவுக்கு மாற்று அதிமுக, அதிமுக மாற்று திமுக. கருதாத மொத்த கோட்பாட்டுக்கு மாற்று நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று. இது தேசியம், தமிழ் தேசியம். இந்த அரசியல் தான் நிலமெங்கும் இருந்திருக்க வேண்டும். இல்லை, இனி எப்போதும் இந்த அரசியல் தான் இருக்கும். என்னென்ன இந்திய தேசியம், தமிழ் தேசியம், திராவிட தேசியம், அது எளிதா விளக்குறேன் பாரு அண்ணே. இந்திய கடலுக்குள் இலங்கை ராணுவம் இந்த நாட்டு குடிமகனை சுட்டு கொல்லும் போது இந்திய மீனவன் செத்தான், இலங்கை ராணுவத்தால் சுடப்பட்டு செத்தான் செய்தி பதிவானால் இந்திய தேசியம் இருக்கும். தமிழ் மீனவன் செத்தான், அவன் செத்த இடத்தில் இந்தியம் இறந்து தமிழ் தேசியம் பிறந்தது. That's all your honour. இவ்வளவுதான். காவிரியில் தமிழர்களுக்கு உரிய தண்ணீரை பிரித்து கொடுப்போம் என்று இந்திய கட்சி, கர்நாடக கட்சி சொன்னால் அங்கு இந்திய தேசியம் இருக்கும். ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது என்று சொன்ன அந்த வார்த்தையில் இந்தியம் செத்து தமிழ் தேசியம் பிறந்தது. That's all your honour. இவ்வளவுதான் கோட்பாடு. ஏன் குழப்பிக்கிற? திராவிடம் என்றால் என்னன்னு சொல்லிட்டல்ல, அது திருடர்கள் முன்னேற்ற கழகம். அண்ணா திமுக அது அனைத்து இந்த கொஞ்சம் இன்னும் பெரிய திருடர்கள் கூடிய கழகம். உனக்கு புரியுதா? இதுதான் இது. திராவிடம் என்பது எதுக்கு? தமிழர் அல்லாதவர் வாழ்வதற்கு ஆள்வதற்கு வந்த ஒரு கோட்பாடு. தமிழ் தேசியம்னா என்னென்ன? நாடு என்ன? தமிழ்நாடு. நாங்கள் தான் தமிழ்நாடுன்னு பேர் வச்சோம். யாரு? நீங்க. ஆப்பிரிக்காவுக்கு வச்சீங்களா, ஆஸ்திரேலியாவுக்கு வச்சீங்களா? தமிழ்நாட்டுக்கு தானே தமிழ்நாடுன்னு பேர் வச்சியே. அதுக்கு எங்க தாத்தா சங்கரலிங்கனாரு 76 நாள் பட்டினி இருந்து செத்து ஒரு புரட்சியை ஏற்படுத்தி வச்சிங்க. எப்ப? தமிழ் திருநாடு தன்னை பெற்ற தாய் என்று கும்பிடடி பாப்பா, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகள் கொண்ட தமிழ்நாடு, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் எனும் மணி ஆரம் படைத்த தமிழ்நாடு. அப்படி பெரும்பாவலன் எங்க பாட்டன் பாரதி பாடின பிறகு வச்சியலா, இல்ல நீங்க வச்ச பிறகு பாடினானா? என்னது என்னது? தமிழ்நாட்டுக்கு தானே ராஜா தமிழ்நாடுன்னு பேர் வச்ச. நாங்க தான் படிக்க வச்சோம், நாங்க தான் படிக்க வச்சோம், நாங்க தான் படிக்க வச்சோம். படிக்க வச்சவன் என் தாத்தா காமராஜ், குடிக்க வச்சதான் நீங்க. எல்லாத்துக்கும் ஐயா கருணாநிதி பேரு. எல்லாத்துக்கும் ஒரே ஒரு இடத்துக்கு தான் பொருத்தமா இருக்கு, டாஸ்மாக் இருக்கு, அதுல வைக்கணும். வந்தவனை வச்சு விட்டுருவோம், வந்தவனை வச்சு விட்டுருவோம், வந்தவனை தான் மூடிடுவோமே. அப்ப அண்ணே அண்ணே என்னென்ன பண்றது குடிக்கிறதுக்குன்னு? குடிக்கிறதுக்கு இருடா. ஒவ்வொரு தேசிய இனத்துக்கும் உலகம் பூரா எல்லா நாட்டிலையும் ஒரு மது இருக்கு. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு தேசிய குடிபானம் இருக்குடா, மதுபானம். நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு தேசிய மதுபானம் இருக்குடா. பனம்பால் தென்னம்பால் மூலிகை சார்றா. குடுறா குடா குடா, மகிழ்ச்சியா குடுறா. நம்ம மாட்டுக்கறியை வெட்டி அடிச்சு கறியை வதக்கிக்கிட்டு கல் விருந்துன்னு வச்சு அடிப்போம்டா, திருவிழா கொண்டாடும்டா. ஒண்ணுமில்ல, போடா போடா.
அவனுக்கு உனக்கு வேண்டியது பாட்டு, எனக்கு வேண்டியது ஓட்டு. உப்புக்கல்லு இனிக்கும் என்றால் உனக்கெங்கே மதி போச்சு, உப்புக்கல்லு இனிக்கும் என்றால் உனக்கெங்கே மதி போச்சு, செத்த பின்னே சொர்க்கம் என்றால் இப்பிறவி என்னாச்சு, சொத்து இருக்கிறவன் சொல்லுற சொல்லே சரியாச்சு, சுத்தி சுத்தி விரட்டுதம்மா வறுமை மட்டும் நமக்காச்சு, மனிதா மனிதா இதை மாற்ற வேண்டாமா, நம்மை வாட்டி வதைக்கும் கொடுமைகளை விரட்ட வேண்டாமா, மனிதா மனிதா இதை மாற்ற வேண்டாமா. மாறுவோம் மாற்றுவோம் என் உடன் பிறந்தார்களே, மாறுவோம் மாற்றுவோம். நம்மிலிருந்து இந்த மாற்றத்தை தொடங்குவோம். மண்ணில் புரட்சி வருவதற்கு முன்பு மக்களின் மனத்தில் புரட்சி வர வேண்டும் என்கிறார்கள். அந்த புரட்சியை இந்த பூமியில் விதையுங்கள். கனவுகளுக்கு பதிலாக அறிவியலையும், கண்ணீருக்கு பதிலாக புரட்சியையும் பூமியில் விதைத்த மாமேதை மார்க்ஸ் அவர்களை மனதில் வைத்துக் கொண்டு புரட்சிகர அரசியலை கட்டி எழுப்புங்கள். இந்த நாட்டில் ஊழல், லஞ்சம், பசி, பஞ்சமில்லாத ஒரு தேசம், சாதிய இழிவு, தீண்டாமை, கொடுமையிலற்ற தேசம் உருவாக்குவோம். நம்மால் முடியும். புதிய ஒரு தேசம் செய்வோம், மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம் என்று முழக்கத்தை முன்வைக்க காரணம் அதுதான். எங்க நாடு ஆகுது வல்லரசு, அமெரிக்கா போல எங்க நாடு ஆகுது வல்லரசு. கலைஞர் அரிசி 2 ரூபா, எங்க நாடு வல்லரசு. விடிஞ்சா கக்குசுக்கு 4 ரூபா, எங்க நாடு வல்லரசு. சதம் அடிச்சா டெண்டுல்கரு, சதம் அடிச்சா டெண்டுல்கரு, எங்க நாடு வல்லரசு. படிச்ச டிகிரி எல்லாம் டீ மாஸ்டரு, எங்க நாடு வல்லரசு. வீராங்கன சானியா மிர்சா, வீராங்கன சானியா மிர்சா, விவசாயம் கிடக்குது தரிசா, எங்க நாடு வல்லரசு. எங்க நாடு ஆகுது வல்லரசு, அமெரிக்கா போல எங்க நாடு ஆகுது வல்லரசு. வந்தே வந்தே மாதரம் ஏ மாதரம், நொந்தே நொந்தே சாகுறோம். டெல்லி வரைக்கும் 1 ரூபா போனு, டெல்லி வரைக்கும் ஒரு ரூபா போகணும், பள்ளிக்கூடம் எரிஞ்ச பிறகு வருகுது வேணு. எங்க நாடு வல்லரசு, எங்க நாடு ஆகுது வல்லரசு, அமெரிக்கா போல எங்க நாடு ஆகுது வல்லரசு. வந்தே வந்தே மாதரம் ஏ மாதரம், நொந்தே நொந்தே சாகுறோம். கேக்க கேக்க வெட்டி திண்டா, என்னுடைய அன்பு சகோதரன் கோவன் சொல்றாரு, கேக்க வெட்டி திண்டா அது பர்த்டே பார்ட்டி, கோழியை சுட்டு திண்டா வெட்டி திண்டா அது சிக்கன் பார்ட்டி, ஆட்டை வெட்டி திண்டா அது மட்டன் பார்ட்டி, நாட்டையே வெட்டி திண்டா அது பாரதிய ஜனதா பார்ட்டிங்கிறது. ஒரு தம்பி எழுதியிருக்கான், ஊரு ஊரா சுத்தி திரியிறவருக்கு கேடி என்றும் பெயர் வைக்கலாம், நரேந்திர மோடி என்றும் பெயர் வைக்கலாம். அவன் சொல்றான் ஒருத்தன், அன்னை சூரியகிரகணத்து அன்னைக்கு சூரியனை பார்த்தோம்னா கண்ணு தானே கெட்டு போகும், ஆனா ஏப்ரல் 19 சூரியனுக்கு ஓட்ட போட்டோம்னா நாடே கெட்டு போகும்னே. இன்னொருத்தன், நாட்டுக்கு நல்ல நாட்டை பாதுகாக்கணும்னா ராணுவத்தில் சேரணுங்கிற அவசியம் இல்லை, பாரதிய ஜனதாவுக்கு ஓட்டு போடாம இருந்தாலே பாதுகாப்பு, நாட்டுக்கு சேவை செஞ்ச மாதிரி தான், பாதுகாத்த மாதிரி தான்ங்கிறான். ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒலி வாங்கி சின்னம், ஏ உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒலி வாங்கி சின்னம். நாள்தோறும் பாடுபட்டோம், ஆனாலும் துன்பப்பட்டோம், யாராருக்கோ ஓட்ட போட்டோம், ஓட்டாண்டி ஆகி பிட்டோம். இந்த நிலம் மாற நான் வேற என்ன கூற, இந்த நிலம் மாற நான் வேற என்ன கூற. ஓட்டு போட போற அப்பா, ஓட்டு போட போற அம்மா, ஓட்டு போட போற தங்க ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், ஏ உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். விலைவாசி ஏறி போச்சு, வாழ்க்கை நிலம் மாறி போச்சு, விலைவாசி ஏறி போச்சு, வாழ்க்கை நிலம் மாறி போச்சு. பாடுபட்ட ஏழசனம் பரிதவிச்சு நிக்கலாச்சு. இந்த நிலம் மாற நான் வேற என்ன கூற, இந்த நிலம் மாற நான் வேற என்ன கூற. ஓட்டு போட போற பொண்ணு ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும்.
நாம முயற்சியை எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். ஏன் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்தில ஓட்டு போடணும் ஐயாக்கா. மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு, ஒரு மாற்றம் வரணும் பாரு. நாட்டு மக்கள் நல்லா இருக்க நோக்கம் இருப்பதாரு. அந்த எண்ணம் கொண்ட சின்னத்துல ராசாக்கா நாம எல்லாருமே ஓட்டு போடணும் ஐயாக்கா. முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். ஏன் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்தில ஓட்டு போடணும் ஐயாக்கா, மைக்கு சின்னத்தில ஓட்டு போடணும் ஐயாக்கா. மக்களாட்சி தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட நாட்டில் வாக்கு என்பது வலிமை மிக்க ஆயுதம். மதிப்பு மிக்க நம் வாக்கை சில ரொட்டி துண்டுகளுக்காக விற்பதென்பது அவமானகரமானது என்கிறார் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். ஓட்டுக்கு காசு கொடுப்பவன் பாவி, அந்த காசை வாங்கி கொண்டு ஓட்டு போடுவன் தேச துறகி என்கிறார் நம் உயிர் தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர். தங்கத்தை யாராவது தவிட்டிற்கு விற்பானா என்று பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை நமக்கு அறிவுறுத்துகிறார். தங்கத்தை தவிட்டிற்கு வாங்க வருவார்கள். என் உயிர் சொந்தங்களே, இன உணர்வும் மான உணர்வும் கொண்ட தமிழ் பெருங்குடி மக்களே, மதிப்புமிக்க வாக்கை விற்காதீர்கள். அது வலிமை மிக்க ஆயுதம். அநீதிக்கு எதிராக தூக்குங்கள், அநீதிக்கு எதிராக தூக்குங்கள். உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி ஊழல் லஞ்சத்திற்கு எதிரானது, தமிழ் தேசிய மக்களின் தன்மானத்துக்கானது, அதன் விடுதலைக்கானது, உரிமைக்கானது என்பதை புரிந்து கொண்டு இந்த தேர்தலிலே மைக்கு சின்னத்திலே உண்மைக்கு, நேர்மைக்கு, தூய்மைக்கு, எளிமைக்கு, நாட்டு மக்களின் நன்மைக்கு, எல்லாவற்றையும் மாற்ற துடிக்கும் நல்லதொரு தலைமைக்கு ஒரே சின்னம் மைக். இந்த நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதியிலே என் உயிர் தங்கை அன்பு மகள் கார்த்திகா பொறியாளர் அவர்களை நிறுத்தி இருக்கிறேன். ஆகப்பெரும் ஆற்றலாளர். தர்க்க அறிவில் அவனோடு வாயை கொடுத்து எவனும் தப்பிக்க முடியாது. இந்திய பாராளுமன்றத்திற்குள் சென்றால் எல்லாரையும் கொன்றார், தெருக்கி ஓட விடுவான், ஓட விடுவான். ஒரு மகுவா மைத்ராவைத்தான் இந்திய நாடாளுமன்றம் பார்த்திருக்கிறது. 20 மகுவா மைத்ராக்களை அனுப்புகிறேன், உள்ளே அனுப்புகிறேன். என் உயிர் சொந்தங்களே, என் அன்பு தங்கை கார்த்திகா, என் அருமை தம்பி ஹுமாயூன் கபீர் இவர்கள் இந்திய நாடாளுமன்றத்திற்கு சென்று உறுதிமொழி எடுக்கிற போது எங்களுக்கு உயிர்ப்பால் ஊட்டிய தாயின் மீதும் அறிவிப்பால் ஊட்டிய தாய் தமிழின் மீதும் எல்லாவற்றுக்கும் மேலாக நாங்கள் நேசிக்கிற எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன் மீதும் உறுதியிட்டு நாங்கள் இந்த பொறுப்பை ஏற்கிறோம் என்று உறுதிமொழி எடுக்க வையுங்கள்.
இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய வரலாற்று பெருங்கடமை. இந்திய பெருநாடு மட்டுமல்ல, உலகம் திரும்பி பார்க்கும். எந்த பாராளுமன்றத்தில் நெல்சன் மண்டேலா பயங்கரவாதி என்று பழி சுமத்தி அவனை சிறையில் பூட்டினீர்களோ, அதே பாராளுமன்ற வாசலிலே நெல்சன் மண்டேலாவுக்கு சிலை வைத்தீர்கள். வரலாற்றில் பெரும் மாற்றம். அப்படி எவரை பயங்கரவாதி தீவிரவாதி என்று பழி சுமத்தி தடை விதித்தீர்களோ அவர் பெயரிலேயே பாராளுமன்றத்திற்குள் பதவி பிரமாணம் எடுப்பார்கள் என் பிள்ளைகள். மான தமிழ் மக்களே, அதற்கான வாய்ப்பை உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு தாருங்கள். உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு தாருங்கள். தயவு செய்து, தயவு செய்து எங்களை பாருங்கள். வாடிய முகத்தோடு எதிர்பார்ப்போடு என் மக்கள் எங்களை ஏமாற்ற மாட்டார்கள் என்று நம்பி நிற்கிற இந்த பிள்ளைகளை வெல்ல வையுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி அதை சொல்லும். எங்கள் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, என் தங்கை கார்த்திகா வெல்க, ஹுமாயூன் கபீர் வெல்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.